பெருந்தலைவர் காமராஜர் தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றில் அவர் ஒரு ஆச்சரியம். நடிகர் விஜய் அவர்களை அவரோடு ஒப்பிட்டு பேசுவது என்று நான் அதை குறை என்று சொல்ல மாட்டேன், குற்றம் என்று சொல்ல மாட்டேன். கல்விக்கு உதவக்கூடியவரை காமராஜரோடு ஒப்பிட்டு பார்ப்பதில் ஒன்றும் தவறு கிடையாது.
என்ஜிஓக்கள் கூட இந்த மாதிரியான விஷயங்களை செய்யறது தான். அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு காமராஜர் ஒருத்தரோட ஒற்றுமைப்படுத்தி மக்கள் பார்க்கிறார்களே, அந்த அளவுக்கு மக்கள் அறிவிலிகளாக இருக்கிறார்களேன்னு பார்க்கிறாங்க இல்லையா? சில வேல்முருகன் உள்ளிட்ட அரசியல்
ஏங்க இதுல இல்ல இல்ல விஜயின் வருகையில் பெரிய பாதிப்பை உணரக்கூடிய கட்சியாக பாமக இருக்கு. விக்கிரவாண்டி மாநாட்டிலே திரண்ட கடுமையான கூட்டங்களிலே வன்னிய சமூகத்தினுடைய இளைஞர்கள் தான் அதிகம் என்றே சொல்கிறார். அதனாலதான் அவர் பாமக வந்து தன்னுடைய வாக்கு வங்கி விஜயிடம் நாம் இழந்து விடுவோமோ என்ற ஐயம் வந்த காரணத்தால் தான் விஜயிடையே கூட்டணி வைக்கலாமா என்ற கருத்தும் அங்கே உருவாகியிருக்கிறது. மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்கும்.
திமுக வந்து மறுபடியும் வரக்கூடாதுன்னு விஜய் நினைச்சாருன்னா கண்டிப்பாக அவர் யார் கூடயாவது கூட்டணி வச்சுதான் ஆகணும். இப்ப குறிப்பாக அதிமுக கூட தனிச்சு நின்னா பெரிய சவால் இருக்குல்ல.
சரிங்க, இப்ப நீங்க தனிச்சு நிக்காம அதிமுகவோட கூட்டணிக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்க, தளர்ந்து கிடக்கும் அதிமுக உயிர் பெற்று விடும். மீண்டும் அதிகாரத்திற்கு வந்தா எடப்பாடி நிச்சயமா கட்சியை ரீபில்ட் பண்ணிடுவார். அப்போ உங்க நிலைமை என்ன? தமிழக வெற்றி கழகத்தினுடைய நோக்கம் எடப்பாடியை தன்வசப்படுத்துவதல்ல, தலைமை தடுமாற்றத்திலும் பிளவுற்று கிடக்கக்கூடிய அதிமுகவின் பொக்கிஷ வாக்கு வங்கிகளை தன்வசப்படுத்துவதற்கு விஜய் விரும்புகிறார் நான் கருதுகிறேன். அதனால ஏன் திட்டணும்? நான் சொல்ல புரியுது அவங்களுக்கு? அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அண்ணன் தம்பிகளை எல்லாம், அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய தாய்மார்களையும், அந்த குடும்பத்தை ஆதரிக்கக்கூடிய உறவுகளையும் நான் என்வசப்படுத்த விரும்புகிறேன் என்று சொன்னால் அந்த குடும்பத்தை விமர்சிக்காமல் இருப்பது தானே சரியாக இருக்கும். அப்போ விஜயின் பக்கம் நகரக்கூடிய வாய்ப்புள்ள கட்சிகள் அதிமுகவை சார்ந்து இருக்கக்கூடிய கட்சிகளாகத்தான் இருக்கிறதே தவிர திமுக பக்கம் இருக்கக்கூடிய கட்சிகள் நகர்வதற்கு வாய்ப்பில்லை. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை தன் தலைமையில் கூட்டணி அமைய வேண்டும் என்று சொன்னால் அவர் தமிழகம் முழுவதும் வலம் வர வேண்டும், மக்களை சந்திக்க வேண்டும், பேரெழுச்சி உருவாகும். அதனால அப்படி ஒரு நகர்தல் விஜயினுடைய அரசியல் சுற்றுப்பயணத்திற்கு பிறகு நடக்குமானால் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் திமுக வெர்சஸ் தவெக.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் நமது அம்மா மற்றும் நமது எம்ஜிஆர் நாளிதழ்களின் முன்னாள் ஆசிரியர் திரு marudhu alaguraj அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
அருமையா இருக்கேன்.
சார், இப்போ நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரம் வந்து விஜய் அவர்களினுடைய அந்த கல்வி விருது வழங்கும் விழா அது வந்து இப்போ ஒரு மூன்றாவது கட்டமாக நடந்துட்டு இருக்கிறது. ஆரம்பத்திலேயே பேசின அவர் வந்து என்னை யாரும் இந்த இளைய காமராஜர் 2026 தேர்தல் பற்றியோ அது அடுத்த சிஎம் இந்த மாதிரிலாம் எதுவும் பேசாதீங்க அப்படின்னு ஆரம்பத்திலே சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதுலேருந்தே ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். இளைய காமராஜர் அப்படின்னு அதை சுற்றி நடந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ அதில் உங்களோட ஒப்பீனியன் என்னவாக இருக்கிறது?
பெருந்தலைவர் காமராஜர் தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றில் அவர் ஒரு ஆச்சரியம். இந்த நாட்டிற்கு ஒரு 9 வருடங்கள் முதலமைச்சராக இருந்தார். 13 வருடங்கள் என்று நினைக்கிறேன். தமிழகத்தினுடைய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருந்தார். 6 ஆண்டு காலம் அகில இந்திய காங்கிரசுக்கு தலைவராக இருந்தார். இந்திய தேசத்திற்கு இருவரும் பிரதமர்களாகிய லால் பகதூர் சாஸ்திரியையும் அன்னை இந்திரா காந்தியையும் விரல் பிடித்து அழைத்து வந்த அரசியல் வித்தகர் பெருந்தலைவர் காமராஜர். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான மனிதர். நடிகர் விஜய் அவர்களை அவரோடு ஒப்பிட்டு பேசுவது என்று நான் அதை குறை என்று சொல்ல மாட்டேன், குற்றம் என்று சொல்ல மாட்டேன். ஆனால் அதுபோல வர வேண்டும் என்று ஆசைப்படுவது தவறு கிடையாது. அரசியல் கடந்து அவர் அரசியலுக்கு வருவதற்கு முன்பே சிறந்த சிறந்த படிப்பில் மாநில அளவிலே தேர்ச்சி பெற்று முதலிடத்தை பிடிக்கக்கூடியவர்களை எல்லாம் அழைத்து பரிசு கொடுத்து பாராட்டுகிறார். ஊக்குவிக்க ஆள் இருந்தால் ஊக்குவிற்கும் ஆள் கூட தேக்கு விற்பான் என்பது போல, நல்லா படித்த பிள்ளைங்க இரவெல்லாம் படித்து கஷ்டப்பட்டு முதல் மார்க் பெற்று மாநிலத்திலேயே முதல் மதிப்பெண்ணை பெற்று தன் குடும்பத்திற்கு மட்டுமல்ல தான் படித்த பள்ளிக்கும் தனக்கு பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கும் பெருமை தேடித்தரக்கூடிய அந்த மாணவ செல்வங்களை அழைத்து பாராட்டக்கூடிய பண்பு என்பது பாராட்டத்தக்கது. அவர் அரசியலுக்கு வந்து தான் இதை செய்யலை, முன்னாடி செஞ்சிட்ருக்கார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு விழாவில் ஒரு பெற்றோர் வந்து நீங்கள் இளைய காமராஜர் என்று சொல்லியிருப்பதை ஒரு பெரிய குறையாக விமர்சிப்பதில் எனக்கு உடன்பாடு கிடையாது. எம்ஜிஆர் போல வரட்டும், காமராஜ் போல வரட்டும்.
மாணவர்களுக்கு இந்த மாதிரிலாம் நீங்கள் சொன்னது போல் ஊக்குவிக்கிறதுன்றது ஒரு நல்ல விஷயம். இப்போ இது நார்மலாக பார்த்தோன்னா, அரசியலை கடந்து இதை பார்த்தோன்னா, ஒரு என்ஜிஓக்கள் கூட இந்த மாதிரியான விஷயங்களை செய்கிறது தான். அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு நீங்கள் சொன்னது போல் காமராஜர் ஒருத்தரோட ஒற்றுமைப்படுத்தி மக்கள் பார்க்கிறார்களே, அந்த அளவுக்கு மக்கள் அறிவிலிகளாக இருக்கிறார்களேன்னு பார்க்கிறாங்க இல்லையா?
ஏங்க
சில வேல்முருகன் உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள்.
இல்லை இல்லை அது அரசியல் விமர்சனங்கள், உள்நோக்கம் கொண்ட வேல்முருகன் அவர்களுடைய விமர்சனங்கள் எல்லாம் நான் கடந்து போக விரும்புகிறேன். இதுவே அரசியலுக்கு வராத விஜய் இதே விழாக்கள் நடத்தி கொண்டிருந்தார், விமர்சித்தார்களா?
கிடையாது.
அப்ப நீங்கள் ஒரு அரசியல் தலைவராக வருகிற போது நீங்கள் எதை செய்தாலும் நாங்கள் விமர்சிப்போம் என்பது, நீங்கள் என்ன செஞ்சாலும் விமர்சிப்பாங்க சார். இப்போ ஒருவேளை இதை நடத்தாமல் இருந்தார்னு வச்சுங்களேன், இந்த பாருங்க நல்லா நடத்திட்டு இருந்தார், அந்த பணத்தை செலவு செய்வதற்கு கூட விஜய் என்கிற கருமிக்கு மனம் வரவில்லை என்று சொல்வார்கள். ஆக எதை செய்தாலும் விமர்சிப்பார்கள். வெயில் அடித்தாலும் விஜய் காரணம் என்பார்கள், மழை அடித்தாலும் விஜய் காரணம் என்பார்கள். அவருக்கு மட்டுமல்ல, அது ஸ்டாலின், திரு வேல்முருகனுக்குமே அது பொருந்தும். நான் அந்த விமர்சனத்தை நான் ஒன்னே ஒன்று தான் சொல்கிறேன். விஜய் அந்த புகழ்ச்சியை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. நீங்கள் அப்படிலாம் சொல்லாதீங்கன்னு இருக்காரு.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
ஆனால் பெற்றோர் வந்து நீங்கள் காமராஜர் மாதிரி வரணும்னு சொல்றது கல்விக்கு உதவுகிறார். ஸோ கல்விக்கு உதவக்கூடியவரை காமராஜரோடு ஒப்பிட்டு பார்ப்பதில் ஒன்றும் தவறு கிடையாது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கூட தான் கலைத்துறையிலேருந்து வந்ததுனால அடுத்த எம்ஜிஆராக வரணும்னு சொல்கிறாங்க. எத்தனை எம்ஜிஆர் வந்திருக்காங்க சொல்லுங்கள்? கருப்பு எம்ஜிஆர், ஆரஞ்சு எம்ஜிஆர், பச்சை எம்ஜிஆர், சிவப்பு எம்ஜிஆர், சின்ன எம்ஜிஆர், பெரிய எம்ஜிஆர், நடு எம்ஜிஆர், மூத்த எம்ஜிஆர், எத்தனை எம்ஜிஆர் வந்திருக்காங்க?
ம்.
ஆக ஒருவன், ஒரு தலைவன் மக்களால் நேசிக்கப்பட்டு இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று ஒரு இலக்கணத்தை வகுத்து விட்டு போனால் அந்த இலக்கணம் போல நானும் வர வேண்டும் என்று ஒருவர் நினைப்பதும் தவறு கிடையாது. அவரை சார்ந்திருப்பவர்கள் அவர் போல நீங்கள் வர வேண்டும் என்று ஆசைப்படுவதும் தவறு கிடையாது. என்னை பொறுத்தவரை காமராஜர் போல அவர் வர வேண்டும் என்று ஒரு பெற்றோர் வாழ்த்தி இருக்கிறார்கள். ஆனால் அந்த காமராஜரை ஒப்பிடுவதற்கு நான் பொருத்தமானவில்லை என்று தன்னடக்கத்தோடு விஜய் இதை மறுத்திருக்கிறார் என்று சொன்னால் அவரை பாராட்ட வேண்டும்.
எஸ், இது தொடர்பாக தான் அவர் சொன்னதுக்கப்புறம் இளைய காமராஜர் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்டர் ஒன்று டிசைன் பண்ணியிருந்தாங்க. அது தவெகவினுடைய அந்த செய்தி பிரிவு அந்த பேஜில் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த விமர்சனங்கள் எழும்போது அதை டெலீட் பண்ணிட்டாங்க. இப்போவும் கூட விஜய் அவர்கள் அப்படிலாம் சொல்லாதீங்கன்னு பின்வாங்குறார் இல்லையா? இதையெல்லாம் அரசியல் களத்தில் இவ்வாறான பட்டங்கள் நம்மளுக்கு ஒரு மாதிரியான பின்னடைவை தருகிறது. ஏன்னா நிறைய பேர் நம்மளை பாசிட்டிவாக பார்த்தவங்க கூட எடுத்த உடனே காமராஜரோட கம்பேர் பண்ணி பேசினதுனால அது நம்மளுக்கு பேக் ஃபயர் ஆகிட்டு இருக்குன்னு விஜய் உணர்றாரோ, அதனால தான் வேணான்னு சொல்லிட்டாரோ?
ஒன்றும் வேணாங்க. இப்போ நான் நமது எம்ஜிஆருடைய ஆசிரியராக இருந்தபோது புரட்சித் தலைவி அம்மா அவர்களை வாழும் வேலு நாச்சியாரேன்னு எழுதினேன். எழுதின உடனே ஒரு நாள் அம்மா வந்து என்னிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. வேலு நாச்சியாரோடு என்னை ஒப்பிடுவதற்கு என்ன காரணம், எங்கே நான் பொருந்தி போகிறேன் என்று ஒரு கேள்வி.
ம்.
நான் சொன்னேன், வேலு நாச்சியார் 6 மொழி பேசுவாராம், அம்மா நீங்களும் 6 மொழி பேசுவீங்க. அவர் இழந்த மண்ணை மீட்டெடுத்த வீரமங்கை. அதுபோல அரசாங்கங்களை, ஆட்சிகளை, அதிகாரங்களை நீங்கள் இழந்தாலும் இழந்த வேகத்தில் மீட்டெடுக்கிற சக்தி உங்களிடம் இருக்கிறது. ஸோ அந்த அடிப்படையில் நான் உங்களை வாழும் வேலு நாச்சியாரே என்று நான் அழைத்தேன் என்று சொன்னதற்கு பிறகு அம்மா சிரித்துக்கொண்டே அது பெருமையாக இருக்கிறது என்று கடந்து விட்டு போனார். அதனால் என்னை பொறுத்தவரை புகழ்ச்சி என்பது ஒரு ஊக்க சக்தி சார். உழைப்பவர்களுக்கு, மக்களுக்காக சேவை செய்ய வருபவர்களுக்கு பாராட்டும் ஊக்கமும் அவர்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லும். சில நேரங்களில் அந்த புகழ்ச்சி கொஞ்சம் அளவு கடந்து போகிற போது முகச்சுளிப்பை உருவாக்கத்தான் செய்யும்.
ம்.
அதுபோல முகச்சுளிப்பை உருவாக்குவதாக திரு விஜய் உணர்ந்திருக்கிறார். அதனால தான் அவர் அப்படி சொல்லாதீங்கன்ட்டார்.
இல்லை, மக்கள் அப்படி ஃபீல் பண்ணியிருக்கிறாங்களோ?
இல்லைங்க, அங்கே இல்லை, நான் ஒன்று இப்போ ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
இல்லை ஓவர் எக்ஸாஜரேஷன் அப்படின்னு சொல்லி.
சேகுவாரோட திரு உதயநிதி ஸ்டாலின் ஒப்பிடலையா?
ம்.
அதுபோல அவரை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் தன் தலைவனை உயர்த்தி பேசுவது என்பதும் உயர்வு நவிற்சி என்பது தவிர்க்கப்பட முடியாத ஒன்று. இலக்கியங்களில் மட்டுமல்ல, அது அரசியலிலும் உண்டு, சினிமாக்களிலும் உண்டு.
ம்.
புகழ்ச்சி என்பது தவறு கிடையாது. அந்த புகழ்ச்சியை அதற்கு என்னை இப்படி சொல்லிட்டீங்கல்ல, அவரில் பாதியாவது நான் வந்து விடுகிறேன் என்கின்ற ஒரு சபதத்தை விஜய் எடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது அல்லவா? எனவே என்னை பொறுத்தவரை இளைய காமராஜர் என்று சொன்னதும் குற்றமில்லை. அதை மறுப்பது என்பது, அப்படிலாம் சொல்லாதீங்கன்னு சொல்லி மறுத்திருப்பது என்பது அவருடைய பெருந்தன்மையாக கருதுகிறேன். காமராஜர் போல அவர் கல்விக்கு சேவை செய்ய வேண்டும் என்கின்ற நினைப்போடு தான் அந்த பெற்றோர் வாழ்த்திருப்பதாக நான் கருதுகிறேன். இதில் பெரிய கான்ட்ராவர்சியை நான் எதையும் பார்க்க விரும்பலை.
ம்.
தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தற்போதைய நிலை, இன்னும் அடுத்தடுத்த அவர்களுடைய நடவடிக்கைகள், திட்டங்கள், வியூகங்கள் இதெல்லாமே வந்து பார்க்கும் பொழுது பார்த்துக்கிட்டு இருக்கிற ஆளும் அரசான இப்போ திமுக, ஆளும் கட்சியான திமுக என்ன மாதிரியான மன எண்ணத்தில் இருக்கிறார்கள் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை திமுகவுக்கு பெரிய வரம் எடப்பாடி பழனிசாமி. ஏறத்தாழ 70-75 சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்கக்கூடிய ஒரு எதிர்க்கட்சி பலமிழந்திருக்கிறது, பிளவுற்று கிடக்கிறது, கூட்டணிகளை அமைக்க முடியாமல் தடுமாறுகிறது. மெகா கூட்டணி என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறாரே தவிர இருக்கும் கட்சிகளும் வெளியேறி கொண்டிருக்கிறது. ஏறத்தாழ இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி திமுகவுக்கு கொடுக்கக்கூடிய அழுத்தங்கள் தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி ஆளுங்கட்சி என்பதை கடந்து பாஜகவுக்கு இந்தியாவுக்கு எதிர்க்கட்சி என்கின்ற அளவுக்கு திமுகவை பாஜகவே அழுத்தி அழுத்தி மேலே இழுத்து கொண்டு போகிறது. ஆக திராவிட முன்னேற்ற கழகம் ரொம்ப கம்ஃபர்டாக இருக்காது தான் நான் கருதுறேன். ஏன் அப்படின்னா திமுகவை ஆதரிப்பவர்கள் எல்லாம் ஒரு பக்கமாக இருக்கிறார்கள், திமுகவை எதிர்ப்பவர்கள் எல்லாம் பல பக்கமாக இருக்கிறார்கள். நாம் தமிழர் நான் தனித்து போட்டி என்று சொல்லிவிட்டார். தமிழக வெற்றி கழகம் தனது மாநாட்டிலேயே பிரகடனம் செய்திருக்கிறது, எங்கள் தலைமையில் கூட்டணி, நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம், எங்களோடு கூட்டணிக்கு வருபவர்களுக்கு ஆட்சியில் பங்கு கொடுப்போம். இது பிரகடனம். அப்படி இருக்கிற போது நிச்சயமாக தமிழக வெற்றி கழகம் இன்னொரு கட்சியின் தலைமையிலே கூட்டணிக்கு செல்வதற்கு வாய்ப்பு இல்லை என்று நான் கருதுகிறேன். ஒருவேளை அப்படி சென்றால் விஜயனுடைய வார்த்தைகளுடைய நம்பகத்தன்மை குறைந்து போய்விடும்.
இல்லை, அதுதான் இப்போ இது அரசியல் களத்தில் பேசப்பட்ட ஒரு விஷயம்தான். தவெக வந்து என்டிஏக்குள் இழுப்பதற்கான முயற்சிகள் இப்போ நயினார் நாகேந்திரன்ல இருந்து தமிழிசை வரைக்கும் எல்லாரும் அதை அறிவிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
சார், முயற்சின்றது நடக்கும். நான் சொல்லட்டுமா?
உள்ளுக்குள்ள பேச்சுவார்த்தைகளும் நடந்துகிட்டு இருக்குன்னு தகவல்கள்லாம் கிடைக்குது. இப்போ ஒருவேளை போய் சேர்ந்தாலும் கூட என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, முதல்ல நாங்கள் வந்து அரசியல் எதிரியான திமுக ஃபர்ஸ்ட் பார்த்துக்கிறோம், கொள்கை எதிரியான பாஜகவை அப்புறம் பார்த்துக்கிறோன்ற ஒரு பாயிண்ட்ல வந்து கூட்டணி வச்சுட்டா இப்படி சொல்லிடுவாங்க, அதுவும் மக்கள் மத்தியில் ஏற்றுக்கொள்ளப்படலாம் வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு பார்வை வைக்கிறாங்க இல்லையா சில அரசியல் விமர்சகர்கள், வியூகங்கள் வகுப்பவர்கள்.
நீங்க இல்லை, சொல்லப்படுகிறது, பேசப்படுகிறது, இப்படியெல்லாம் கருதப்படுகிறது. இந்த கற்பனைகளுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. ஆனால் ஒன்றை மட்டும் நான் சொல்றேன், அரசியல் எதிரியோடு சமரசம் செய்து கொள்ள வாய்ப்புண்டு.
பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்குன்னு. ம்
அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, பகைவனும் இல்லை.
ம்
அரசியல் எதிரியோடு கூட நீங்கள் சமரசம் செய்து கொள்வதற்கு வாய்ப்பு உண்டு.
ம்
ஆனால் கொள்கை எதிரியோடு நீங்கள் பொருந்தி போக முடியாது. நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு? அக்கா மகளை கட்டலாம், அண்ணன் மகனை கட்ட முடியாது. அது மாதிரி தான் நீங்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிலை.
ஓகே.
ஒருவேளை அவர்களுடைய அரசியல் சமரசம் அரசியல் எதிரியோடு நடத்தலாமே தவிர கொள்கை எதிரியோடு கொண்டு செல்ல முடியாது. ஏன்னா உன்னுடைய கொள்கை வேற, என்னுடைய கொள்கை வேற, ரெண்டு வெவ்வேறு பிளட்டு சார்.
ம்
மாத்தியத்தினா உயிர் போயிடும்.
ஓகே.
அதுபோல தமிழக வெற்றி கழகம் ஒரு மாநாட்டை தொடங்கி கட்சியை தொடங்கி இவர்கள் எங்கள் கொள்கை எதிரி என்று சொல்வதற்கு பிறகு அந்த கொள்கை எதிரி தலைமையிலே அமைக்கப்பட்டிருக்கும் என்டிஏல போய் என்டிஏல எப்படி விஜய் போய் பங்கேற்க முடியும்? அதனால
பாஜக என்டிஏ கூட்டணியை துறந்து இப்போ இங்கே வந்து தவெக கூட கூட்டணி அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் தென்படுகிறதா
இதை இந்த ஆசை எடப்பாடிக்கு இருக்கும் என்று நான் கருதுகிறேன்.
ம்.
ஆனால் இந்த திட்டங்களும் இந்த ஆசைகளும் விஜய்க்கு இருக்குமான்றது நமக்கு தெரியாது.
ஏற்கனவே பேச்சுவார்த்தைகள் நடத்தி இருக்கிறதாக தகவல் வந்துச்சு.
இல்லை, இவையெல்லாம் நான் திருப்பி அவங்க பேசியதாக என்றைக்காவது சொன்னாங்களா?
<chuckles>
பல அறிக்கைகள் விஜய் தரப்பிலிருந்து தரப்பட்டு விட்டது. எங்கள் தலைமையில் கூட்டணி, எங்கள் தலைவர் முதலமைச்சர் வேட்பாளர், எங்களை ஏற்று வருபவர்களுக்கு அதிகாரத்தில் பங்கு, பலமுறை சொல்லிட்டாங்க சார். அவங்க சொல்லட்டும், இல்லை நாங்கள் சமரசம் செய்து கொண்டு திமுக பாஜக தவிர்த்து அதிமுகவோடு கூட்டணிக்கு நாங்கள் தயார் என்று அவர்கள் சொன்னால் அப்ப அதை பற்றி பேசலாம். அவர்களை பொறுத்தவரை எங்கள் தலைமையில் கூட்டணி என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். ஒருவேளை எடப்பாடி விஜயை முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டு அங்கே போவாரா?
ஓகே. ம் ம்
வாய்ப்பு இருக்கிறதா? அப்படி இருந்தால் ஒருவேளை கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கு.
இல்லை, இபிஎஸ் முதல்வர், விஜய் துணை முதல்வர் அப்படின்னு அந்த இது ஏன் போகக்கூடாதுன்னு?
ஊழலுக்கு எதிராக நேர்மையான அரசியலை முன்னெடுக்க விரும்பக்கூடிய விஜய் எடப்பாடியை எப்படி தலைமையாக ஏற்றுக்கொள்ள முடியும்?
ம்.
இப்போ ஊழல் எதிர்க்கிற பாஜக நான் தான் கேட்கிறேன், ஊழல் எதிர்ப்பு தான் உங்கள் பிரதான நோக்கம் என்றால், ஊழல் எதிர்ப்பு தான் உங்கள் கட்சியினுடைய பிரதான இலக்கு என்றால், எடப்பாடி என்ன கோசலை நாட்டை ஆண்ட ராமனா?
அப்படிப்பட்டவங்க இப்போ வரைக்கும் அதிமுகவையோ இபிஎஸ் விமர்சிக்கவே இல்லையே.
யார் விமர்சிக்கல?
தவெக.
அதான் சொல்றேன், தமிழக வெற்றி கழகத்தினுடைய நோக்கம் எடப்பாடியை தன்வசப்படுத்துவதல்ல, அனைத்திந்திய அதிமுகவினுடைய தொண்டர்களையும் அதிமுகவினுடைய வாக்கு வங்கியையும் தன்வசப்படுத்துவதற்கு விஜய் விரும்பலாம்.
ம்
தலைமை தடுமாற்றத்திலும் பிளவுற்று கிடக்கக்கூடிய அதிமுகவின் பொக்கிஷ வாக்கு வங்கிகளை தன்வசப்படுத்துவதற்கு விஜய் விரும்புகிறார் நான் கருதுகிறேன். அதனால ஏன் திட்டணும்? நான் சொல்ல புரியுது அவங்களுக்கு? அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அண்ணன் தம்பிகளை எல்லாம், அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய தாய்மார்களையும், அந்த குடும்பத்தை ஆதரிக்கக்கூடிய உறவுகளையும் நான் என்வசப்படுத்த விரும்புகிறேன் என்று சொன்னால் அந்த குடும்பத்தை விமர்சிக்காமல் இருப்பது தானே சரியாக இருக்கும். இன்னொன்று, அது ஆளுங்கட்சியாக இல்லை அப்படி அவங்க சொல்ற காரணம்.
ம்
நான் நினைக்கிறேன் எம்ஜிஆரின் வாக்கு வங்கி அது ஒரு கரிஷ்மேட்டிக் லீடரை விரும்பக்கூடிய வாக்கு வங்கி, புரட்சித் தலைவி அம்மாவை நேசிக்கக்கூடியவர்கள், ஒரு நட்சத்திர அந்தஸ்தை எதிர்பார்க்கக்கூடியவர்கள். ஆக எடப்பாடிக்கு அந்த பேஸ் இல்லை. அவர் ஒரு மக்களை ஈர்க்கக்கூடிய சக்தி அல்ல. ஒரு எழுத்து, பேச்சு அல்லது வசீகரம் அல்லது அரவணைக்கும் குணம், ஒரு அரசியல் சாதுரியம், கட்சியை தொடர்ந்து வெற்றி பெற வைக்கக்கூடிய அந்த வியூக வகுப்பு, இவையெல்லாம் எதுவுமே இல்லாத ஒருவர்.
ம்
அப்படிங்கிற அந்த தொண்டர்கள் தொடர்ந்து 10 தேர்தலில் தோக்கடிச்சிட்டாங்க, இருந்தாலும் கட்சியை காலி பண்ணிட்டாயா, கட்சி வேற தொடர்ந்து பிளவு, அடுத்தடுத்து பிளவு, கட்சியும் ஒற்றுமையாகலை, கூட்டணியே எவனும் வரமாட்டான், தொடர்ந்து தோத்துட்டு இருக்கிறோம், என்னையா பண்றது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் நாடாளுமன்ற தேர்தலிலேயே நிறைய பேர் அதிமுகவை விட்டு நகர்ந்து சென்று பல கட்சிகளுக்கு வாக்களிக்க தொடங்கிவிட்டார்கள். இப்போ பிஜேபி 18% ஓட்டு வாங்கியிருக்கு, கூட்டணி என்டிஏ கூட்டணி 18% வாங்கியிருக்கு.
ம் கூட்டணி.
அதுல எடப்பாடி வேண்டாம் என்று நினைப்பவருடைய ஓட்டு 10% இருக்கு. அதில் தான் ஓபிஎஸ் ஓட்டு இருக்கு, அதில் தான் டிடிவி ஓட்டு இருக்கு, அதில் தான் திருமதி சசிகலாவுடைய ஆதரவு ஓட்டு இருக்கு.
இப்போ அதிமுக தொடர்பான விஷயங்களுக்கு நான் வரேன். இதுக்கு முன்னாடி இந்த தவெக தொடர்புலேயே இன்னொரு விஷயம், தவெக பாமக கூட்டணி அமைவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? இது ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. இன்னும் ஏன்னா பாமகக்குள்ளே போயிட்டு இருக்கிற இஷ்யூஸை பேஸ் பண்ணி இந்த வியூ. நான் இன்னொரு வியூவாக இருந்தது தவெக விசிகா காங்கிரஸ் இவர்கள் கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. இதெல்லாம் அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்ட ஒரு விஷயம். குறிப்பாக தவெக காங்கிரஸ் விசிகா அப்படின்னு பேசப்பட்டது வந்து காங்கிரசினுடைய ஒரு நிர்வாகிகள் கூட்டத்திலேயே ஒரு மேலிட பொறுப்பாளர் ஏன் இப்படி அமையக்கூடாதுன்னு எழுப்பின ஒரு ஒரு பாயிண்ட் தான். ஸோ அதன் அடிப்படையில் இதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா?
தேர்தல் வரும் காலத்தில் இருக்கும் கூட்டணி கட்சியை விமர்சித்து பேசுவது பேரத்தை அதிகப்படுத்துவதற்கான ஒரு யுக்தியாகத்தான் நான் பார்க்கிறேன். நீங்க காங்கிரஸ் கட்சி எப்பொழுதெல்லாம் பாருங்களேன், அந்த தேர்தல் 5 ஆண்டு காலம் நிறைவுறும் காலத்தில் ஒரு அதிருப்தியை வெளிப்படுத்துவார்கள், மாற்று கருத்துக்களை பேசுவார்கள், விமர்சனம் செய்வார்கள். அவர்கள் மட்டுமல்ல, விடுதலை சிறுத்தைகளையும் பேசுவாங்க. இவையெல்லாம் முரண்டு பிடித்து தங்களுக்கான தொகுதிகளின் எண்ணிக்கையை அதிகப்படுத்துவதற்கான ஒரு யுக்தியாகத்தான் நான் பார்க்கிறேன். விஜயுடைய இயக்கத்தில் இந்த தேர்தலுக்கு காங்கிரஸோ பிற கட்சிகளோ செல்வதற்கு, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் செல்வதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக நான் கருதவில்லை. காரணம், தொடர் வெற்றியை பெற்றுக்கொண்டு ஒரு கேரண்டி இருக்குங்க. விஜயினுடைய வாக்கு வங்கி என்ன, அவருக்கான செல்வாக்கு என்ன, எந்த அளவுக்கு அவர் வெற்றி பெற முடியும், இவையெல்லாம் யூகங்கள், எதிர்பார்ப்புகள், கேள்விக்குறிகள். கேள்விக்குறிகளை விஜய் ஆச்சரியக்குறிகளாக மாற்றுவாரா? மாற்றட்டும், அப்புறம் பார்ப்போம் அப்படித்தான் நினைப்பாங்களே தவிர, மனிதனுக்கும் குரங்குக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? குரங்கு இறக்கும் கிளையை விட்டு விட்டு எதிர்கிளையை தவி பிடிக்கும். மனிதன் எதிர்கிளையை பிடித்து கொண்டுதான் இருக்கும் கிளையை விடுவான். ஆக பொலிட்டிக்கல் கேரண்டின்னு ஒன்று இருக்குல்ல, அது திமுகவில் இப்போ மிகச்சரியாக இவர்களுக்கு கிடைத்திருக்கிறது.
ம்
இன்னைக்கு காங்கிரஸ் கட்சிக்கு 10 MP எழுதி வச்சுங்க. இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு திமுகவை தவிர காங்கிரசுக்கு இப்போ யாரும் கொடுக்க முடியாது. சோனியா காந்தியை பிரதமர் வேட்பாளராக முதலில் அறிவித்தது, அடுத்து காங்கிரஸ் கட்சிக்கான உரிய அங்கீகாரத்தை அகில இந்திய அளவில் முதலில் கொடுத்த கட்சி திமுக. அப்படி இருக்கிற போது திமுகவை இந்த நேரத்தில் அவர் கைவிட்டு காங்கிரஸ் நகரும் என்று நான் கருதவில்லை. காங்கிரஸ் இருக்கும் இடத்தில் தான் கம்யூனிஸ்டுகளும் இருக்க வாய்ப்பு. பாஜகவுக்கு பெரிய வாய்ப்பை கொடுத்து விடக்கூடாது என்று நினைக்கக்கூடிய அவர்கள் ஓட்டுகள் பிரிந்து அது பாஜக என்டிஏக்கு சாதகமாக வந்துடக்கூடாது, திமுக வருவது முக்கியம் என்பதை விட பாஜக வந்துவிடக்கூடாது என்பதில் அவர்கள் குறியாக இருப்பார்கள்.
ம்
அப்படி இருக்கிற போது ஒரு விஷ பரீட்சைகளோ அல்லது புதிய பரிச்சாந்த முயற்சிகளோ திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் ஈடுபடும் என்று நான் நம்பவில்லை. அவையெல்லாம் இந்த டிசாட்டிஸ்ஃபைடுனா கருத்து மாறுபட்டு பேசுவதும் விரக்தியாக பேசுவதும் இவையெல்லாம் எண்ணிக்கையை அதிகப்படுத்துவதற்கான ஒரு யுக்தியாகத்தான் நீங்கள் பார்க்க வேண்டுமே தவிர திமுக கூட்டணி உடையும், அவர்கள் எல்லாம் விஜயிடம் போவார்கள் என்று நான் கருதவில்லை. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியில் மட்டும் ஒரு பெரிய குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது. இன்னொன்று, நீங்கள் பாமகவை ஒன்றா இருந்துக்கிட்டு அதிமுகவோட கூட்டணியில் இருந்த காலத்திலேயே 10.5% கொடுத்த காலத்திலேயே வட மாவட்டங்களிலே எங்கும் அதிமுக வெற்றி பெறவில்லை.
ம்
இன்னும் சொல்ல போனால் அந்த சமூகத்தை சார்ந்த MC சம்பத்திலிருந்து KC வீரமணியிலிருந்து CV Shanmugam வந்து அத்தனை பேர் தோத்து போயிட்டாங்க. வட மாவட்டங்களில் குறிப்பாக வன்னிய சமூகத்தினுடைய தலைமை பீடம் என்றாலே அறியப்பட்ட கடலூர், விழுப்புரத்தில் கூட ஜெயிக்கிறார். ஒன்னா பாஜக இருந்து அதிமுகவோடு கூட்டணி வைத்த காலத்திலேயே வெற்றி பெறாத நிலையில் இப்பொழுது அப்பனும் மகன் பிரிந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கிற போது பாமக ஒரு பெரிய அரசியல் தாக்கத்தை இந்த தேர்தலில் ஏற்படுத்துமா என்பது ஐயம்தான்.
ம் இல்லை, ஆனால் தேர்தல் வரைக்கும் இந்த பிளவு நீடிக்குமா, இத்தகைய மோதல்கள் நீடிக்குமான்றது டவுட்டாக இருக்கு எனக்கு.
அதனால அவங்க இந்த நேரத்தில் நீங்கள் பிளவு ஒன்றுபடுத்தப்படலாம், ஆனால் நீங்கள் ஏற்படுத்திய பிளவின் வடுக்கள் இருக்கும், தழும்புகள் இருக்கும், காயங்களுடைய வலி இருக்கும், தொண்டை சோர்ந்துருவாங்க, பாதி பேர் வெவ்வேறு கட்சிக்கு போயிடுவானே.
ம் ம்
விஜயின் வருகையில் பெரிய பாதிப்பை உணரக்கூடிய கட்சியாக பாமக இருக்க போகிறது.
விக்கிரவாண்டி மாநாட்டில் திரண்ட கடுமையான கூட்டங்களிலே வன்னிய சமூகத்தினுடைய இளைஞர்கள் தான் அதிகம் என்றே சொல்கிறார்கள்.
ம்.
அதனாலதான் அவர் பாமக வந்து தன்னுடைய வாக்கு வங்கி விஜயிடம் நாம் இழந்து விடுவோமோ என்ற ஐயம் வந்த காரணத்தால் தான் விஜயிட்டே கூட்டணி வைக்கலாமா என்ற கருத்தும் அங்கே உருவாகியிருக்கிறது. நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு? அதனால பல குழப்பங்கள் பாமகவில் இருக்கிறது. என்ன எல்லாரும் குழப்பங்களில் இருந்தால் கூட ஆளும் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கிற மாதிரி தான் நான் கருதுறேன். விஜய் அவர்களை பொறுத்தவரை மிக விரைவாக அவர் சுற்றுப்பயணம் செய்யணும். மக்கள் விஜயை தேடுகிறார்கள், விஜய் இன்னும் மக்களை நாடவில்லை.
ம்.
இன்று வரை மாதத்திற்கு ஒரு முறை அவர் அரசியலுக்கு கால்ஷீட் கொடுக்கிறார்.
வெறும் அறிக்கை அரசியல் தான் பண்ணிட்டு இருக்கிறாரு.
அதுதானே சொல்றேன், கால்ஷீட் கொடுக்கிறார், கால்ஷீட் கொடுக்கிறார். அது வந்து அவர் 75 வயது பவள விழா கண்ட திமுகவையும் 53 வயது பொன் விழா கண்ட அண்ணா திமுகவையும் நீங்கள் ஒரு சேர வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் உங்கள் உழைப்பு எத்தகையதாக இருக்கணும். எவ்வளவு எம்எல்ஏ, எவ்வளவு சேர்மன், எவ்வளவு மாநகர் மன்ற உறுப்பினர்கள், வார்டு கவுன்சிலர்ஸ், எவ்வளவு தொண்டர்கள், அப்பேற்பட்ட ஒரு ஏறத்தாழ 75 50ன்னா ஒரு 125 வருட அனுபவமிக்க இரண்டு இயக்கங்களையும் நீங்கள் அப்படி 8 மாதத்தில் 6 மாதத்தில் தூக்கி போடுறோன்னா அது சாதாரணப்பட்டதல்ல. அதுக்கு நீங்கள் நிறைய உழைக்கணும், களத்திற்கு வரணும், மக்களை சந்திக்கணும், 234 தொகுதிகளுக்கும் வேட்பாளர்களை தேர்வு செய்யணும்.
ம்.
நீங்கள் களத்திற்கு வந்து உங்கள் பின்னால் மக்கள் பேரெழுச்சியாக உருவாகிற போது, ஒரு தன்னெழுச்சி உருவாகும் போது உங்களிடம் பல கூட்டணி கட்சிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நான் அது திமுகலேருந்தும் சொல்ல மாட்டேன், அண்ணா திமுகலேருந்து இல்லை. ஆனால் என்னை பொறுத்தவரை அண்ணா திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்குத்தான் விஜயை உற்று நோக்கக்கூடிய, விஜயின் பக்கம் திரும்பக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக நான் கருதுகிறேன். அதில் பாமகவுக்கிட்ட அந்த என்ன இருக்குது. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அந்த அம்மா சொல்றாங்க, விஜய் எங்கள் வீட்டு பிள்ளைங்கிறாங்க. அப்போ எங்கள் வீட்டு பிள்ளை என்று சொல்கிற போது பிள்ளையை விட பெருசா கூட்டணி பெருசா? விஜயோடு கூட்டணி அறிவிக்கலாம்ல. அப்போ விஜயின் பக்கம் நகரக்கூடிய வாய்ப்புள்ள கட்சிகள் அதிமுகவை சார்ந்து இருக்கக்கூடிய கட்சிகளாகத்தான் இருக்கிறதே தவிர திமுக பக்கம் இருக்கக்கூடிய கட்சிகள் நகர்வதற்கு வாய்ப்பில்லை.
திமுக சார். ம்.
அதனால அப்படி ஒரு நகர்தல் விஜயினுடைய அரசியல் சுற்றுப்பயணத்திற்கு பிறகு நடக்குமானால் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் திமுக வெர்சஸ் தவெக. இதைத்தானே அவர் சொன்னார். அனைவருக்கும் பொதுவான அம்பேத்கருடைய நூல் வெளியீட்டு விழாவில் திரு விஜய் அவர்கள் என்ன சொன்னார்? எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், எதிர்கால அரசியல் திமுக வெர்சஸ் தவெக சொன்னாரா இல்லையா? அவர் கணக்கும் அதுவாகத்தான் இருக்கிறது. அப்படி ஒரு நிலை உருவானால் முதல் தேர்தலிலேயே புரட்சித் தலைவி அம்மா 89ல ஒரு எதிர்க்கட்சி தலைவராக வந்தது போல குறைந்தபட்சம் எதிர்க்கட்சி தலைவராக வருவதற்கு விஜய்க்கு வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
எதிர்க்கட்சி தலைவர் என்று வந்துவிட்டால் அடுத்து ஒரு படி தானே மேலே
கரெக்ட்.
ஆளுங்கட்சி என்பதற்கான முயற்சியை அவர் செய்யலாம்.
ம்.
இவையெல்லாம் நான் சொல்வதிலே ஒரு நிமிடத்தில் சொல்லிடுவேன். ஆனால் இதனையெல்லாம் களத்தில் நிகழ்த்தி காட்டுவதற்கு பலகால போராட்டம் தேவைப்படும். வேர்வை வடிக்கணும், உழைக்கணும், வியூகங்களை வகுக்கணும். நிறைய வியூகப்பாளர்கள்லாம் வச்சிருக்காங்க அவங்க. மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்கணும்.
திமுக வந்து மறுபடியும் வரக்கூடாதுன்னு விஜய் நினைச்சாருன்னா கண்டிப்பாக அவர் யார் கூடயாவது கூட்டணி வச்சு தான் ஆகணும். இப்போ குறிப்பாக அதிமுக கூட கூட்டணி வச்சு தான் ஆகணும். அவர் தனிச்சு நின்னா கண்டிப்பாக அது திமுகவுக்கான வெற்றி வாய்ப்பை தானே அமைச்சு கொடுக்கும்னு சொல்றது இருக்கு இல்லையா?
சார் இதெல்லாம் நான் திரும்ப அதாவது சரி நான் கேட்குறேன், தமிழக வெற்றி கழகத்தினுடைய பிறப்பு நோக்கம் என்ன?
வாக்குகள் சிதறும். அதனால ம்.
தமிழகத்திற்கு முதலமைச்சராக தமிழகத்தினுடைய ஆளுங்கட்சியாக வந்து மக்களுக்கு சேவை செய்வதும் தங்கள் கொள்கைகளை நிறைவேற்றுவதுமா, எங்கள் பிறப்பு நோக்கமே திமுகவை தடுப்பது என்பதா?
இல்லை, மக்களுக்கு பண்ணணும் அப்படிங்கிறது தான்.
அது மக்களிடம் நான் திரும்பி சொல்றது ஒன்றே ஒண்ணுதான்.
ம்.
ஒரு கட்சியினுடைய தலையாய நோக்கம் என்பது அதிகாரத்தை கைப்பற்றுவது.
ஆமாம்.
இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால திமுகவை வெல்வோம் என்று சொல்கிறார்கள். ஒருவேளை அதிமுக இருந்தால் அதிமுக வெல்வோம் என்று தான் சொல்வார்கள்.
ம்.
ஆக தமிழக வெற்றி கழகத்தினுடைய பிரதான நோக்கம் என்பது மக்களின் நம்பிக்கையை பெறுவது, மக்களிடம் சொன்ன
இல்லை, அதுதான் நீங்கள் சொன்னது தான். அந்த அதிகாரத்தை பெறுவது, அதுவும் குறிப்பாக முதல் தேர்தலில் கணிசமாகவாவது தனிச்சு நின்னாலும் கூட அதிகாரத்தை பெற்றுவிட வேண்டும் அப்படிங்கிறது தான் தவெகவுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக அமையும். அப்போ ஆனால் இங்கே தனிச்சு நின்னா அத்தகைய சூழல் எட்டப்படுமா? நீங்கள் சொன்னது போல இருபெரும் திராவிட கட்சிகள் இருக்கு, அவர்களோட கூட்டணி கட்சிகள் இருக்கு. அப்போது தனிச்சு நின்னா அது சாத்தியப்படாது, பெரிய சவால் இருக்குல்ல.
சரிங்க, இப்ப நீங்க தனிச்சு நிக்காம அதிமுகவோட கூட்டணிக்கு போறீங்கன்னு வச்சுங்க, தளர்ந்து கிடக்கும் அதிமுக உயிர் பெற்று விடும்.
ஓகே.
மீண்டும் அதிகாரத்திற்கு வந்தா எடப்பாடி நிச்சயமா கட்சியை ரீபில்ட் பண்ணிடுவார். அப்போ உங்க நிலைமை என்ன? 3 பேர் ஓடுறீங்க, நீங்கள் இரண்டாவது ஆள் கீழே விழுந்துட்டானா அவனை தாண்டி நீங்க ஓடணுமா? அவனை தூக்கி விட்டு குளுக்கோஸ் கொடுத்து நீ ஓடுப்பா, நான் உன் பின்னாடியே ஓடி வருவேன்னு சொல்வதுதான் உங்கள் இலக்கு. மூன்றாவதாக ஓடக்கூடியவனுடைய கண்கள் இரண்டாவதாக ஓடக்கூடியவனுடைய முதுகை தானே பார்க்கும். இவனை தவிர்த்து இவனை கழித்து இவனை முந்தினால் தான் முதலிடத்திற்கு முயற்சிக்க முடியும். ஆக நீங்கள் இப்பொழுது உங்கள் நோக்கம் இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய அதிமுக தளர்ந்திருக்கிறது, பிளந்து கிடக்கிறது, தலைமைத்துவம் இல்லாமல் தவிக்கிறது, தொண்டர்கள் குழப்பமுற்று கிடக்கிறார்கள், மாற்று கட்சிகளுக்கு ஓட்டு போட தொண்டர்கள் களைய தொடங்கி விட்டார்கள்.
ம்.
8% ஓட்டு, 9% ஓட்டு, 10% ஓட்டுன்னு அதிமுக வீழுது. 13 இடத்துல 3ஆம் இடத்திற்கு போயிடுச்சு. 2 7 இடத்துல டெபாசிட் போச்சு. நீங்கள் அந்த இடத்தை தக்க வைக்கவில்லை என்று சொன்னால் அந்த இடத்திற்கு பாஜக முயற்சிக்கும். அப்ப நீங்க என்ன சொல்ல போறீங்க? உங்கள் நோக்கம், உங்கள் பிறப்பு நோக்கம் அதிமுகவை காப்பாற்றுவதா?
அப்ப எந்த சூழல்லையும் அதிமுக கூட கூட்டணின்றது அமைய போறதில்ல.
இல்லை. நீங்கள் அரசியல் என்னை பொறுத்தவரை புரட்சி தலைவி அம்மா 89ல 87 அதிமுக உடையுது. புரட்சி தலைவி அம்மா அன்றைக்கு காங்கிரஸோடு சேர்ந்து இருந்தாருன்னு வச்சுங்க. ராஜீவ் அன்னைக்கும் காங்கிரஸ் கட்சி மிக பெரும் அழுத்தத்தை அம்மாவுக்கு கொடுத்தாங்க. ஜானகி அம்மா பின்னணியில திமுக மறைமுகமாக உதவுச்சு. நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு?
ம்.
ராஜீவ்காந்தி அன்னைக்கு மிக பெரும் அழுத்தத்தை கொடுத்து புரட்சி தலைவி அம்மா அவர்களை காங்கிரஸ் கூட்டணிக்கு கொண்டு வர முயற்சித்தார்கள். ஒருவேளை அன்னைக்கு அம்மா மட்டும் காங்கிரஸ் அலையன்ஸுக்குள்ள போயிருந்தாங்கன்னா தேசத்தை ஆளக்கூடிய காங்கிரஸ் கட்சி புரட்சி தலைவி அம்மாவினுடைய அரசியலுடைய பாப்புலாரிட்டியை பயன்படுத்திக்கிட்டு தமிழகத்துல விழுந்த காங்கிரஸை மீண்டும் எழுவதற்கு பயன்படுத்தியிருப்பாங்க. அவங்க வெளியே எழுந்திரிச்சிருப்பாங்களே தவிர அம்மாவை அழுத்திருப்பாங்க. ஆனால் புரட்சி தலைவி அவர்கள் தனியாக நின்னாங்க. சேவல் சங்கத்துல போட்டிக்கிட்டு அதைத்தான் நான் செய்யணுங்கிறேன்.
அதே ஃபார்முலா தான் இப்போ இங்கே தவெகவுக்கு இருக்கு. ம் ம்
89ல அதை காங்கிரஸோட போயிருந்தா அம்மாவோட அரசியல் முடிஞ்சுச்சு. 89ல தனிச்சு நின்று நான் தான் எதிர்கட்சின்னு வந்துட்டாங்க. பேராய கட்சி என்று பேசப்பட்ட காங்கிரஸ் கட்சி, தமிழகத்தில் பன்னெடுங்காலம் ஆட்சி அமைத்த காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் ஜெயலலிதா அம்மாவினுடைய முதல் அரசியல் பிரவேசத்தில் அம்மாவுக்கு பின்னாடி 25 சீட்டு தான் காங்கிரஸ், 27 29 சீட்டு அம்மா. நான் இதை சொல்வதற்கு காரணம், நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் இருக்கு பாருங்க. Low risk low gain, high risk high gain, no risk no gain. நீங்க ரிஸ்க் எடுக்கலைன்னா எப்படி சார் தலைவராக முடியும்? உங்களுக்கு மிக பெரும் செல்வாக்கு இருக்கு.
இன்றைக்கு தமிழகத்தினுடைய அரசியலில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு அடுத்தபடியா தமிழ்நாட்டு மக்களுக்கு மிக லாபகமாக தெரிந்தவர் யாரா இருக்கான்னா விஜய் தான் இருக்காரு. ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு விஜய் ரசிகன் இருக்கான், ஒரு ரசிகை இருக்கு. அப்பா அம்மா சொல்றதை புள்ள கேட்காது சார். பிள்ளை சொன்ன அம்மா கேட்கும், அப்பா கேட்பாங்க. இந்த முறை விஜய்க்கு ஓட்டு போட்டு போனா போடுவாங்க. உங்களுக்கு அந்த நம்பிக்கை வர வேண்டும். மழை வேண்டி நடத்தப்பட்ட ஒரு மகா யாகம், ஒரு மழைக்காக ஒரு யாகம் நடந்திருக்கு. ஒரே ஒருத்தன் மட்டும் கொடையோடு வந்து உட்கார்ந்தான். யாகம் நடத்த வந்த ஐயரே கூட கொண்டு வரல. அந்த ஒருவனின் நம்பிக்கைக்காக வருண பகவான் மழையை புழிஞ்சாராம். அதுபோல உங்கள் நம்பிக்கை ரொம்ப முக்கியம். புரியுதா உங்களுக்கு? திரு விஜய் அவர்களுக்கு அந்த நம்பிக்கை வரணும், மக்களை சந்திக்கணும். மிக பெரும் இளைஞர் கூட்டம் இருக்கிறது, மிக பேரெழுச்சியாக தன்னெழுச்சியாக மக்கள் திரளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் களத்திற்கு காலம் ரொம்ப குறைவா இருக்கு. நீங்க வெளியே வரணும் சார். புரட்சி தலைவர் வந்து 72 ஆட்சி பிடிச்சி தொடங்கினாரு, 77 ஆட்சி பிடிச்சிட்டாரு, 5 வருஷத்துல பிடிச்சிட்டாரு அப்படி சொல்லக்கூடாது. அவர் தன் அரசியலை 53 தொடங்கிட்டார். திராவிட முன்னேற்ற கழகத்தில் அண்ணா என்கிற முதலமைச்சர் உருவாவதற்கே காரணமாக இருந்தவர் எம்ஜிஆர். கலைஞருக்கு 71ல ஓட்டு கேட்டு அவரை முதலமைச்சராக்குனது புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அது 2 முதலமைச்சரை உருவாக்குறதுக்கே காரணமாக இருந்து உழைச்சிட்டு தான் தன் கட்சிக்கு வர்றாரு. அதனால எம்ஜிஆரை நீங்கள் ஐக்கானாக எடுத்துங்க, தப்பு இல்லை. ஆனால் எம்ஜிஆர் போல நம்ம உடனே வந்து உடனே நடந்துரும்னு நினைக்கக்கூடாது. ஸோ என்னை பொறுத்தவரை தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை தன் தலைமையில் கூட்டணி அமைய வேண்டும் என்று சொன்னால் அவர் தமிழகம் முழுவதும் வளம் வர வேண்டும், மக்களை சந்திக்க வேண்டும், பேரெழுச்சி உருவாகும். அப்படி உருவாகிற போது தேசிய முற்போக்கு திராவிட கழகம், பாமக போன்ற கட்சிகள் மூன்றாவது சக்தியாக விஜயை முன்னிறுத்தி அவர் பக்கத்தில் கூட்டணிக்கு நகர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி ஒரு கூட்டணி அமைந்தால் எழுதி வச்சுங்க, அதிமுக பாஜக கூட்டணி உடையலாம், அல்லது அவர் 2 பேருமே நின்னா கூட 2016 ஒரு மக்கள் நல கூட்டணி போல, அன்னைக்கும் பாஜக இருந்த போதுதான் மக்கள் நல கூட்டணி, 2026 அது மக்கள் நல கூட்டணி போல மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்படக்கூடிய வாய்ப்பு உருவாகும். இரண்டாம் இடத்திற்கு விஜய் பெரிய எழுச்சி உருவாகி அது முதலிடத்திற்கு மாறுமா? நான் அந்த அளவுக்கு நான் போகலை, ஏன்னா அது களத்திற்கு வந்ததுக்கு பிறகுதான் சொல்ல முடியும். ஆனால் விஜய்க்கு வாய்ப்பு இருப்பதாக நான் கருதுகிறேன்.
பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறீங்க. இதை மக்கள்கிட்ட வச்சிருவோம். அண்ட் தொடர்ந்து அடுத்தடுத்த விஷயங்கள் நடக்கும்போது பேசுவோம் சார். தொடர்ந்து தற்போதைக்கு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நிச்சயம். மிக்க நன்றி, மிக்க நன்றி.